திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. சிதம்பரம் திருப்புகழ். ஓம் சரவணபவ. சுடரனைய திருமேனி உடையழகு முதுஞான சொருபகிரி இடமேவு முகமாறும் சுரர் தெரிய அலிபாட மழலை கதிநரை பாய துகிரிதழின் மொழி வேத மனம் வீச. சுடரனைய திருமேனி உடையழகு முதுஞான சொருபகிரி இடமேவு முகமாறும் சுரர் தெரிய அலிபாட மழலை கதிநரை பாய துகிரிதழின் மொழி வேத மனம் வீச. அடற்பவள ஒளி பாய அரிய பரிபுறமாட அயில் கரமோடு எழில் தோகை மயிலேறி அடிய நிறுவினை நீறு பட அமரரிது பூரை அதிசயமென அருள் பாட வரவேணும். அடற்பவள ஒளி பாய அரிய பரிபுறமாட அயில் கரமோடெழில் தோகை மயிலேறி அடிய நிறுவினை நீறு பட அமரரிது பூரை அதிசயமென அருள் பாட வரவேணும். விடை பரவி அயன் மாலோடு அமரர் முனி கணமோட மிடரடைய விடம் வாரி அருள்நாதன் மினல் அன்னைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. விடை பரவி அயன் மாலோடு அமரர் முனி கணமோட மிடரடைய விடம் வாரி அருள்நாதன் மின்னல் அன்னைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. இடர்கலிகள் பிணியோட என்னையும் அருள் கூறமாதின் இணையில நீர்முளை மார்பின் இணை மார்பாம் இனியமுது புலி பாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இடர்கலிகள் பிணியோட என்னையும் அருள் கூறமாதின் இணைய நில நீர் முளை மார்பின் இணை மார்பாம் இனியமுது புலி பாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. சுடரனைய திருமேனி உடையழகு முதுஞான சொருபகிரி இடமேவு முகமாறும் சுரத்தெரிய அலிபாட மழலை கதி நரைப்பாய துகிரிதழின் மொழி வேத மனம் வீச.
அடர் பவள ஒளி பாய அரிய பரிபுறமாட அயில் கரமோடு எழில் தோகை மயிலேறி அடிய நிறுவினை நீருபட அமரரிது பூரை அதிசயமென அருள் பாட வரவேணும். விடை பரவி அயன் மாலோடு அமரர் முனி கணமோட மிடரடைய விடம் வாரி அருள்நாதன் மின்னல் அணைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. இடர்கலிகள் பிணியோட எனையும் அருள் குரமாதின் இணைய நில நிர்முலை மார்பின் இணையானே. இனி அமுது புலி பாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே.